மே தின பேரணியில் பணத்தை இறைத்த தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் சமூக வலைதளங்களில் கசிந்த தகவல், பக்கெட்டுக்குள் வைத்துக் கொடுத்தது என்ன? தமிழர் பகுதியில் திடீர் கோடீஸ்வரரான ஒருவரின் சொத்துக்கள் முடக்கல். எப்படி கோடீஸ்வரரானார் தெரியுமா? நாடெங்கிலும் பதற்றமாகும் திடீர் கோடீஸ்வரர் வீடுகள். தேசிய மக்கள் சக்தியின் மே தின கூட்டத்தில் கடலென திரண்ட மக்கள், சற்று முன் கசிந்த காணொளிகள். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் ஏற்பட்ட பதற்றம், தென்னிலங்கையில் வைரலான சம்பவம். காதலியின் வீட்டிற்கு போன இளைஞன் காணாமல் போனமை தொடர்பில் காதலி மற்றும் குடும்ப உறுப்பினர்களை கைது செய்ய பொதுமக்களின் உதவியை நாடும் போலீசார். இலங்கை சிங்களவர்களுக்கு மாத்திரம் உரியதா? பேருந்தில் எழுதப்பட்ட வாசகத்தால் கொந்தளித்த நபர். தேர்தலின் போது தமிழீழ விடுதலை புலிகளுக்கு பணம் கொடுத்து தேர்தல் முடிவுகளை மாற்ற மஹிந்த ராஜபக்ஷ உள்ளிட்டோர் செய்த சதி. பரபரப்பாகும் சிங்கள அரசியல்வாதியின் வாக்குமூலம். கிழக்கு பகுதியில் இம்முறை நடந்த மேதின ஊர்வலத்தில் மதுபானம் மற்றும் பணம் வழங்கப்பட்ட சம்பவங்கள் தொடர்பில் சில புகைப்படங்கள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேதின கூட்டத்தில் கலந்து கொண்ட கட்சியின் உயிர் தொண்டர்களுக்கு பணமும் மதுவும் கொடுத்து ஊக்கப்படுத்தும் கட்சி தலைவர் என குறித்த பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனினும் குறித்த சம்பவம் தொடர்பில் உறுதிப்படுத்தப்பட்ட செய்திகள் எவையும் வெளிவரவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. மன்னாரில் சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவினரால் முன்னெடுக்கப்பட்டிருந்த விசாரணையின் அடிப்படையில் சந்தேக நபர் ஒருவரின் 9 கோடியே 30 லட்சம் ரூபாய் பெறுமதியுடைய சொத்துக்கள் முடக்கப்பட்டுள்ளன. தலைமன்னார் பகுதியினைச் சேர்ந்த 43 வயதான சந்தேக நபர் ஒருவருக்கு சொந்தமான 2 வீடுகள், சொகுசு வாகனம் உள்ளடங்கலாக 9 கோடியே 30 லட்சம் ரூபாய் பெறுமதியுடைய சொத்துக்களே நேற்றைய தினம் நீதிமன்ற அனுமதியுடன் முடக்கப்பட்டுள்ளன. குறித்த சந்தேக நபர் 2002ஆம் ஆண்டு அரச வீட்டு திட்டம் ஒன்றை பெற்றுக்கொண்டு 2 படகுகளை வைத்து சாதாரண குடும்பமாக வாழ்ந்து வந்துள்ள நிலையில் 2019க்கு பின்னர் குறிப்பிட்ட காலத்திற்குள் பல கோடி ரூபாய் சொத்துக்களை சேர்த்துள்ளார். இதன் அடிப்படையில் குற்றப்புலனாய்வு பிரிவின் கீழ் இயங்கும் சொத்து முடக்கல் பிரிவினர் கடந்த 2 ஆண்டுகளாக மேற்கொண்ட விசாரணையின் அடிப்படையில் நேற்றைய தினம் நீதிமன்ற அனுமதியை பெற்று வவுனியா பிரதி போலீஸ் மா அதிபர் சாமந்த விஜயசேகரவின் மேற்பார்வையின் கீழ் மன்னார் மாவட்ட போலீஸ் அத்தியட்சகர் சந்திரபாலுவின் தலைமையில் கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவின் சட்டவிரோத விசாரணை பிரிவு போலீசாரால் தற்காலிகமாக இன்றில் இருந்து 7 நாட்களுக்கு சந்தேக நபரின் சின்ன கடையில் காணப்படும் கடை தொகுதியுடன் கூடிய வீடொன்றும் தலைமன்னார் பகுதியில் உள்ள விசாலமான வீடு, சொகுசு வாகனம் ஒன்றும் முடக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சந்தேக நபர் மேலதிக விசாரணைகளுக்காக மன்னார் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார்.
தேசிய மக்கள் சக்தியின் மேதின கூட்டத்தில் பெருமளவானோர் கலந்து கொண்டனர். அவர்களின் கூட்டமே சிறந்த முறையில் ஒழுங்கமைக்கப்பட்டிருந்தது. பழைய மார்க்சிச கொள்கையில் இருந்து மக்கள் விடுதலை முன்னணி விடுபட்டால் அரசியலில் முன்னேற்றம் அடையலாம் என ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்தார். கொழும்பில் உள்ள ஐக்கிய குடியரசு முன்னணியின் காரியாலயத்தில் கடந்த வியாழக்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் நேற்று முன்தினம் ஏற்பட்ட பதற்ற நிலைமையுடன் சம்பந்தப்பட்ட நிறுவனத்திற்கும் இந்தியாவுக்கும் இடையில் எவ்வித தொடர்பும் இல்லை என இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் அறிவித்துள்ளது. ஊடக அறிக்கையொன்றினை வெளியிட்டு கொழும்புக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் இதனை குறிப்பிட்டுள்ளது. கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் விசா வழங்குவதில் ஏற்பட்ட தாமதத்தின் காரணமாக நேற்று இந்த பதற்ற நிலை ஏற்பட்டிருந்தது. குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தினால் முன்னர் முன்னெடுக்கப்பட்டு வந்த விசா வழங்கும் முறை நேற்று முதல் வெளிநாட்டு நிறுவனத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதன் பின்னணியில் இந்த நிலை ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பில் ஊடக அறிக்கையினை வெளியிட்டுள்ள இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் மேலும் தெரிவிக்கையில், கட்டுநாயக விமான நிலையத்தின் நிலைமை குறித்து சமூக ஊடகங்களில் பரவி வரும் காணொலியில் குறித்த நிறுவனம் இந்திய நிறுவனம் என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளதுடன் குறித்த நிறுவனம் இந்திய நிறுவனம் என்று கூறுவது முற்றிலும் பொய்யானது என்றும், இந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கும் நிறுவனங்கள் இந்தியாவை தளமாக கொண்டு இயங்கும் நிறுவனங்களோ அல்லது இந்திய நிறுவனங்களோ அல்ல, மாறாக வேறு இடங்களை தலைமையமாக கொண்டவையாகும். இவ்வாறான சூழ்நிலையில் இந்தியாவை தொடர்பு படுத்துவது அடிப்படை ஆதாரமற்றதாகும் என இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் தெரிவித்துள்ளது. குளியாப்பிட்டிய பிரதேசத்தில் வசிக்கும் இளைஞர் ஒருவர் காணாமல் போன சம்பவம் தொடர்பில் குறித்த இளைஞனின் காதலி மற்றும் குடும்ப உறுப்பினர்களை கைது செய்வதற்கு போலீசார் பொதுமக்களின் உதவியினை நாடியுள்ளனர். இதேவேளை இது தொடர்பான சம்பவத்தின் பின்னர் தற்போது காணாமல் போயுள்ள பிரதான சந்தேக நபரின் குடும்பத்தை கைது செய்வதற்கு பொதுமக்களின் ஆதரவினை கோரும் வகையில் அவரின் குடும்ப புகைப்படத்தை போலீசார் நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு வெளியிட்டுள்ளனர். கொழும்பில் சுற்றுலா பயணிகளை ஏற்றிச் செல்லும் ஆடம்பர பேருந்தொன்றின் பின்பக்கத்தில் நாடு சிங்கள மக்களுக்கு மாத்திரமே உரியது என்ற இந்த வாசகம் ஆங்கிலத்தில் எழுதப்பட்டிருந்ததைக் கண்டு பத்திரிகையாளர் ஒருவர் புகைப்படம் எடுத்து அதனை முகநூலில் பதிவிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் முகநூலில் வெளியிட்ட கருத்து, கடந்த வியாழக்கிழமை காலை 7 மணியளவில் கொழும்பு பொரள பேஸ்லைன் வீதியால் இந்த பேருந்து சென்று கொண்டிருந்த போது இந்த வாசகத்தை அவர் கையடக்க தொலைபேசியில் கேமராவில் புகைப்படம் எடுத்துள்ளார். அலுவலகத்துக்கு சென்று கொண்டிருந்த போது இந்த வாசகம் எழுதப்பட்டிருந்து இந்த பேருந்து என் கண்ணில் தென்பட்டது.
2009 யுத்தத்தின் பின்னர் சமூக நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவது என்பது சவாலான ஒன்றாக காணப்படுகிறது. இதற்கு காரணம் இந்த கடும் போக்கு சிந்தனைகள் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அரசியல்வாதிகளும் மத தலைவர்களும் வெளிப்படையாகவே தங்களின் கடும் போக்கு சிந்தனையினை மக்கள் மத்தியில் விதைக்கின்றனர். அந்த சிந்தனைகளால் ஈர்க்கப்படும் பொதுமக்களும் தமது எண்ணங்களை பகிரங்கமாக வெளிப்படுத்துகின்றனர். இதனை தலைநகர் கொழும்பில் பயணிக்கும் சில வாகனங்களில் காண முடிகிறது என அவர் தன்னுடைய முகநூலில் பதிவிட்டுள்ளார். அரசு வங்கிகளில் கோடிக்கணக்கில் கடன் பெற்றுள்ள அமைச்சர்களின் பெயர்கள் மறைக்கப்பட்டுள்ளதாக ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைமையகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போதே அவர் கலந்து கொண்டு உரை நிகழ்த்திய போது இதனை குறிப்பிட்டார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், மக்கள் வங்கி உள்ளிட்ட அரச வங்கிகளில் பில்லியன் கணக்கில் கடன் பெற்றுள்ள அமைச்சர்களும் வர்த்தகர்களும் பெரும் முதலாளிகள் மற்றும் பெரும் தொழில் முனைவோர் போன்று நடந்து கொள்கிறார்கள். இலங்கையில் சமூக பாதாள உலகம் தவிர அரசியல் பாதாள உலகமும் இருப்பதாக கூறியதாக பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் நான் விசாரிக்கப்பட்டேன். ஆனால் என்னுடைய அரசியல் கணிப்பின்படி தேர்தலின் போது தமிழீழ விடுதலை புலிகளுக்கு பணம் கொடுத்து தேர்தல் முடிவுகளை மாற்ற மஹிந்த ராஜபக்ஷ உள்ளிட்டோர் உழைத்தனர். மேலும் ஈஸ்டர் தாக்குதலை தடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்காத 15 பேர் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்ட தகவல்கள் தெரிந்தும் நடவடிக்கை எடுக்காததால் அவர்கள் மீது ஒழுக்காற்று விசாரணை நடத்தி மற்றவர்கள் மீது குற்றவியல் வழக்கு பதிவு செய்ய வேண்டும். வெளிநாட்டு கடனை மறுசீரமைப்பதாலும் வெளிநாட்டு கடனை திருப்பிச் செலுத்தாமையாலும் நாட்டுக்கான அபிவிருத்தி உதவிகள் முற்றிலும் நிறுத்தப்படும். மீண்டும் அதே நிலைமையை நாடு எதிர்கொள்ள நேரிடும். இதன் காரணமாக சர்வதேச நாணய நிதியத்திடமிருந்து கடன் பெற வேண்டிய நிலை ஏற்படும் என்றும் சம்பிக்க ரணவக்க மேலும் தெரிவித்திருந்தார். மே தின பேரணியில் பணத்தை இறைத்த தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் சமூக வலைதளங்களில் கசிந்த தகவல், பக்கெட்டுக்குள் வைத்துக் கொடுத்தது என்ன? தமிழர் பகுதியில் திடீர் கோடீஸ்வரரான ஒருவரின் சொத்துக்கள் முடக்கல். எப்படி கோடீஸ்வரரானார் தெரியுமா? நாடெங்கிலும் பதற்றமாகும் திடீர் கோடீஸ்வரர் வீடுகள். தேசிய மக்கள் சக்தியின் மே தின கூட்டத்தில் கடலென திரண்ட மக்கள், சற்று முன் கசிந்த காணொளிகள். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் ஏற்பட்ட பதற்றம், தென்னிலங்கையில் வைரலான சம்பவம். காதலியின் வீட்டிற்கு போன இளைஞன் காணாமல் போனமை தொடர்பில் காதலி மற்றும் குடும்ப உறுப்பினர்களை கைது செய்ய பொதுமக்களின் உதவியை நாடும் போலீசார். இலங்கை சிங்களவர்களுக்கு மாத்திரம் உரியதா? பேருந்தில் எழுதப்பட்ட வாசகத்தால் கொந்தளித்த நபர். தேர்தலின் போது தமிழீழ விடுதலை புலிகளுக்கு பணம் கொடுத்து தேர்தல் முடிவுகளை மாற்ற மஹிந்த ராஜபக்ஷ உள்ளிட்டோர் செய்த சதி. பரபரப்பாகும் சிங்கள அரசியல்வாதியின் வாக்குமூலம்.